அடுத்ததாக நமது பசுமை தாயத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் உங்களிடையே மாம்பழம் சின்ன வாக்குக்காக உரையாற்றுவார்.
பகண்டை கிராமம், பகண்டை பகுதியை சேர்ந்த அனைத்து சொந்தங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எவ்வளவு வேலை இருந்தாலும் இந்த சமயத்துல அதுவும் எல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க, பிள்ளைங்க தூங்கிட்டு இருப்பாங்க, இருந்தாலும் சாப்பாடு கொடுத்தீங்களா என்ன அது கூட தெரியல. குழந்தைங்களோட வந்து எல்லாரும் நின்னு இருக்கீங்க மகளிர்லாம். உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எவ்வளவு வேலை இருக்கும், மகளிர்னா சாதாரணமா வீட்டை போட்டு வர முடியாது, ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் இவ்வளவு பேர் ஆர்வத்தோடு கூடி இருக்கிறீங்க, தூங்க கூட இல்லாம பசங்களை கூட தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க, அத்தனை கை குழந்தைங்களை தூக்கிட்டு வந்திருக்காங்க இல்லம் தாய்மார்கள் எல்லாம். உங்களுக்கு எல்லாம் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பக்கத்துல என்னுடைய தம்பிங்க எல்லாம் நிக்கிறாங்க, அவ்வளவு ஆசையா தலையில கொடியெல்லாம் கட்டிக்கிட்டு இந்த நேரத்துல இவங்க எல்லாம் நின்னு இருக்கிறாங்க. உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த ஆர்வம் இன்னும் இருந்துகிட்டே இருக்கணும் நல்லா. ஏன்னா இந்த பசங்க எல்லாம் பாக்குறேன், இவங்க எல்லாம் நல்லா படிச்சு நாளைக்கு பெரிய ஆளா வரணும் அப்படின்றது தானே எல்லாருடைய கனவு. உங்க கனவு என்னம்மா? நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்ல பெரிய ஆளா வரணும், நல்ல வேலையில இருக்கணும், அதான் நம்ம கனவு. அதே கனவு தான் ஐயாவும் கண்டார் இல்லையா? அவர் என்ன கனவு கண்டாரு? இந்த பகுதி வேளாண்மை பகுதி, எது நம்ம விவசாயம் தான் செய்யறோம், பாட்டாளி மக்கள் வாழும் பகுதி. இந்த பகுதியில இருக்கிற மக்களும் நல்லா படிச்சு அரசு வேலையில அமரணும், அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கணும், அரசு மருத்துவர்கள் மனையில படிச்சு அரசு மருத்துவர்கள் ஆகணும்ன்றது கனவு தான் அவரும் கண்டார். அதற்காக தான் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். இப்ப கிராமத்துல படிக்கிற பசங்களுக்கும் நகரத்துல படிக்கிற பசங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? கிராமத்துல லைட் இருக்காது, வீட்டுல சாப்பாடு சரியா சில சமயத்துல இருக்காது, 3 வேளை சாப்பாடு இருக்காது, இல்ல கரண்ட் இருக்காது, புக்கு வாங்குறதுக்கு காசு இருக்காது. ஏதாவது ஒரு கிராமத்துல ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல ஒரே ஒரு வாத்தியார் அரசு பள்ளிக்கூடம் எல்லாம் இருக்கு, ஒரு ஆசிரியர் இருக்கிற அரசு பள்ளிக்கூடத்துல எல்லாம் பசங்க படிக்கிறாங்க. படிச்சு ஒரு மார்க் வாங்குவாங்க, ஒரு 50 மார்க் வாங்குவாங்க, 60 மார்க் வாங்குவாங்க. ஆனா பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க இல்லையா நகரத்துல எல்லாம், அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு போனா கரண்ட் இருக்கும், அவங்களுக்கு 3 வேளை போய் உக்காந்த உடனே டேபிள்ல சாப்பாடு போடுவாங்க, ஸ்கூல்ல எல்லா வசதியும் இருக்கும், டியூஷன் படிப்பாங்க, கோச்சிங் கிளாஸ் போவாங்க. அவங்க எவ்வளவு மார்க் வாங்குவாங்க? 90 மார்க் வாங்குவாங்க. ஆனா அந்த 90 மார்க் இந்த 60 மார்க் 50 மார்க்கும் ஈக்குவல்னு சொல்லுவாங்க, கிடையாது. இது இவ்வளவு கஷ்டப்பட்டு 50-60 மார்க் வாங்குறாங்களே, அதுதான் மிகப்பெரிய கஷ்டம். அந்த மார்க் வாங்குற பசங்களுக்கு நீங்க படிக்கிறதுக்கு இடம் கொடுங்க, அந்த மார்க் வாங்குற பசங்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுங்கன்னு தான் ஐயா கேட்டார். அதற்காக தான் பெரிய போராட்டம் நடத்தப்பட்டது. இடஒதுக்கீடு போராட்டம் தான் தெரியுமா? எத்தனை பேர் இந்த ஊர்ல போய் இடஒதுக்கீடுக்காக குண்டடிப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் ஜெயிலுக்கெல்லாம் போனாங்க. நிறைய பேர் உயிர் நீத்தாங்க. இந்த மாவட்டத்துல தான் அதிகமா நிறைய இந்த மாவட்டத்துல இதை இங்க போட்டிருக்கீங்க. முண்டியம்பாக்கம் இருக்குது, கோலியனூர் இருக்கிறது, வரும்போது கயத்தாறு, பாப்பனப்பட்டு, எத்தனையோ ஊர் இருக்கு, பேரோட இருக்குது. இத்தனை ஊர்ல எத்தனை பேர் செத்தாங்க. எதுக்கு? நம்ம பசங்களுக்கு, இந்த பாட்டாளி சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த பசங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், படிப்புல இடம் கிடைக்கணும்னு போராட்டம் பண்ணாங்க. ஆனா அது நடந்ததாமா? நம்ம இந்த ஊர்ல எத்தனை பேரு அரசு மருத்துவர்களா இருக்கிறாங்க? யாராவது இருக்காங்களா? இல்ல. எத்தனை பேரு போலீஸா இருக்கிறாங்க? இல்ல. போலீஸ், டிஐஜி, டிஜிபி, இல்ல தாசில்தார், கலெக்டர், யாரா ஒருத்தர். எல்லாம் அரசு வேலை. நான் கேக்குறது அரசு வேலை, அது எந்த வேலையா கூட எடுத்துட்டு போட்டோம். யாரா அரசு வேலையில யாரா இருக்காங்களா பணியில? ஆனா தியாகம் செய்தது இந்த ஊர், அரசு பணியில யாருமே இல்ல. அதுதான் உண்மை. அதற்காக தான் மறுபடியும் ஒரு இடஒதுக்கீடு போராட்டம் பண்ணி 10.5% கேட்டுட்டு இருக்கோம். யாருக்கும் இல்ல. நம்முடைய எல்லாமே ஏழை மக்கள் தான். ஐயா வந்து எத்தனை இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு தெரியுங்களா? மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்காரு 20%. அதே போல மேற்படிப்புக்கு, மருத்துவ மேற்படிப்புக்கு இடஒதுக்கீடு மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் வாங்கி கொடுக்கிறாரு பட்டியலின சமூகத்துக்கும். இத மாதிரி ஏகப்பட்ட இடஒதுக்கீடுகளை ஏழை மக்கள் யாரா இருந்தாலும் சரி, நாமளா இருந்தாலும் சரி, சகோதர சமுதாயமா இருந்தாலும் சரி, இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது மருத்துவர் ஐயா. ஆனா இதே ஊர்ல விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல்ல நாங்க இடஒதுக்கீடு கொடுக்கிறோம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம்னு சொல்லிட்டு இப்ப இடஒதுக்கீடு எல்லாம் கொடுக்க முடியாது, உங்க பிள்ளைங்க படிச்சாலும் பரவாயில்ல படிக்காட்டியும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. தெரியுமா? அது தெரியுமா உங்களுக்கு? இடஒதுக்கீடே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா. அப்ப இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா நம்ம பசங்க 50-60 மார்க் கஷ்டப்பட்டு வாங்குறாங்களே, அவங்களுக்கு படிப்பு பெரிய காலேஜ்ல இடம் எப்படி கிடைக்கும்? இல்ல வேலை எப்படி கிடைக்கும்? அரசு வேலை எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. இடஒதுக்கீடு இருந்தாதான் கிடைக்கும். ஆனா அதை கொடுக்க யாருக்குமே மனசு வரல. பொய் சொல்லிட்டு ஓட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்க எல்லாம் மனசு வைங்க. ஏன்னா ஏற்கனவே பொய் சொல்லி ஓட்டு வாங்கி போனவங்க இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது சொல்லிட்டாங்க. இனிமேல அந்த பொய்க்கு மயங்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு வருவாங்க போவாங்க. ஒரு வாரமா இங்கதான் உட்கார்ந்து இருக்காங்க விக்கிரவாண்டியில. எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஹோட்டலையும் புடிச்சிட்டாங்களாம். எதுக்கு? இந்த மக்களுக்கு மறுபடியும் சாராயத்தை கொடுப்போம். எத்தனை கடை ஓபன் பண்ணுவாங்க இங்க? எத்தனை காலேஜ் இருக்கு?
ஒரு காலேஜ் கிடையாது. எத்தனை டாஸ்மாக் கடை இருக்கு? நிறைய இருக்கு, நிறைய டாஸ்மாக் கடை இருக்குது. எதுக்கு? நம்ம பசங்கெல்லாம் குடிக்கணும், படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது, குடிச்சு குடிச்சு கம்முன்னு அவங்க சொல்ற சின்னத்துக்கு ஓட்டு போடணும். இதுக்காக தான் இதே மாதிரி நம்மள வச்சிருக்கிறாங்க. ஏழையாவே இருக்கட்டும், கஷ்டப்படட்டும்னு வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த முறை நீங்க எல்லாம் மனசு வச்சு மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், மாம்பழ சின்னம் வந்தாதான் கிராமப்புற மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய முடியும். 108 ஆம்புலன்ஸ் வருதா இங்க? இந்த சேறு சகதி ரோடு எது இருந்தாலும் வருதா? எப்ப போன் பண்ணாலும் வருதா? 20 வருஷத்துக்கு முன்னாடி 108 ஆம்புலன்ஸ் இருந்ததா? இல்லவே இல்ல. எப்படி அது வந்தது? மாம்பழ சின்னத்துக்கு நீங்க எல்லாம் ஓட்டு போட்டதுனாலதான் மருத்துவர் அன்புமணி அவர்கள் அங்க மத்திய அமைச்சரா சுகாதாரத்துறை அமைச்சரா டெல்லியில உக்காந்தாரு. கிராமத்து மக்களுக்கு போன் பண்ணா உடனே ஆம்புலன்ஸ் வரணும், 108 ஆம்புலன்ஸ கொண்டு வந்தாரு. வேற யாரா கொடுத்திருப்பாங்களா? அத பத்தி யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏதாவது வேஷ்டி குடுக்கலாமா, புடவை குடுக்கலாமா? இன்னைக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க, புடவை வேஷ்டி குடுக்குறாங்க. நம்ம என்ன கேக்குறோம்? என் பிள்ளைக்கு படிப்பு கொடுன்னு கேக்குறோம், வேலை கொடுன்னு கேக்குறோம். படிச்சு வேலைக்கு போனா அவன் வாங்கி தரான் நமக்கு வேஷ்டி சேலை. இவங்க என்ன கொண்டு வந்து குடுக்கறது லாரி லாரியா இல்ல? அத மாதிரிதான். அதனால நம்ம என்ன சொல்றோம், உங்களுக்கு கிராமப்புற மக்களுக்காக 108 ஆம்புலன்ஸ் விட்ட சின்னம் மாம்பழ சின்னம். நீங்க எல்லாம் அரசு மருத்துவமனைக்கு போயிருக்கீங்களாமா? சின்ன பசங்களுக்கு தெரியாது, பெரியவங்க நிறைய பேர் போயிருப்பீங்க. அங்க ஊசி போடுவாங்களா? என்ன போடுவாங்க? முன்னாடி ஒரு ஊசி எடுத்துப்பாங்க, ஒரு தடியா இருக்கும். அந்த ஊசிய ஒருத்தருக்கு போடுவாங்க, அடுத்தது சுடு தண்ணியில போட்டு கழுவி இன்னொருத்தருக்கு போடுவாங்க, இன்னும் திருப்பி கழுவி இன்னொருத்தருக்கு போடுவாங்க. ஆனா இப்ப எப்படி அந்த மாதிரி ஊசி யாரா போடுறாங்களா? ஒரு ஊசி போட்டா அந்த ஊசியை தூக்கி போட்டு புது ஊசி. அதை கொண்டு வந்தது யாரு? உங்க புள்ள, உங்க வீட்டு புள்ள, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல சேர்ந்த உங்க புள்ள மருத்துவர் அன்புமணி தான் அந்த ஊசியை கொண்டு வராரு. எதுக்கு? கிராமத்து மக்களுக்கு நல்ல சுகாதாரம் கிடைக்கணும். உங்க மலேரியா பேஷண்ட்டுக்கு போட்ட ஊசிய நம்ம குழந்தைக்கு போட்டா ஒட்டுருவோமா? எங்க சின்ன குழந்தை இருக்கு, யாருக்கா மலேரியா பேஷண்ட்டுக்கு ஊசி போடுறோம், அந்த ஊசியை கழுவி நம்ம பையனுக்கு போட்டா சும்மா இருப்போமா? அந்த மலேரியா நம்ம குழந்தைக்கு வரும்னு பயப்படுவோம்ல. அதனாலதான் இல்ல, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கிடைக்கிற அந்த மருத்துவம் கிராமத்துல இருக்கிற என்னுடைய அக்கா தங்கச்சிகளுக்கும் கிடைக்கணும், என் தம்பி தங்கைங்களுக்கு கிடைக்கணும்னு அப்படிப்பட்ட ஒரு ஊசியை கொண்டு வந்தாரு. எதுக்கு? ஒரு முறை போட்டு ஒரு முறை அது போயிடும், அதுக்கு மேல உபயோகப்படுத்த முடியாது. இதெல்லாம் கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள். இதை தந்தது மாம்பழ சின்னம். எங்க வேணாலும் போய் தைரியமா சொல்லுங்க, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டாதான் கிராமப்புற மக்களுக்கு நல்ல சுகாதாரம் கிடைச்சது. மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டாதான் கிராமப்புற மக்களுக்கு படிப்பும் கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும்ன்றத அழுத்தமா சத்தமா சொல்லுங்க. இனிமேல் அவங்க பணம் கொடுக்க வருவாங்க, ஆட்சி அதிகாரத்தை உங்க மேல பயன்படுத்துவாங்க, உங்க மனச மாத்த பாப்பாங்க. ஆனா அதுக்கெல்லாம் மயங்கிடாதீங்க. ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து குடும்பத்துல இருக்கிற அத்தனை ஓட்டும் பிரிக்காம ஒற்றுமையா மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்கதாமா நாளைக்கு நம்மளால தைரியமா போய் 10% கேட்க முடியும், வேலை கேட்க முடியும், இடஒதுக்கீடு கேட்கலாம், வேலை வாய்ப்பு கேட்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? சரி, ஏதா பணம் கொடுத்தா இந்த மக்கள் தான் ஓட்டு போடுதே, இதுக்கு எதுக்கு நம்ம வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல பவர் யார்கிட்ட இருக்குன்னு நீங்க தான் காட்டணும். நீங்க தான் சொல்லணும், நம்ம கிட்ட பவர் இருக்கு, நாங்க ஓட்டு போட்டு மாம்பழம் எம்எல்ஏவை ஜெயிக்க வைக்கிறோம், அப்பதான் நம்மளால ஏதாவது கேட்க முடியும் இல்லையா? இல்லைன்னா இன்னும் 2 வருஷம் என்ன பண்ணுவாங்க, சரி பரவாயில்ல அடுத்த எலெக்ஷன்லயும் ஏமாத்திடலாம் அப்படின்னு உட்கார்ந்துருப்பாங்க. ஏதாவது வேஷ்டி கொடுக்கலாம், புடவை கொடுக்கலாம், குவார்டர் கொடுக்கலாம், காசை கொடுத்து ஏமாத்திடலாம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. வேலையே செய்ய மாட்டாங்க. இந்த இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல நீங்க நல்ல முடிவெடுத்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு மாம்பழ எம்எல்ஏ ஏதோ உங்க அண்ணன் இருக்கிறாரு, எப்ப கூப்பிட்டாலும் வருவாரு. இந்த ஒரு வாரம் உக்காந்து இருக்காங்களே, 10 நாள் அடுத்த வாரம் எல்லாம் ஓடி போயிடுவாங்க, யாரும் இங்க இருக்க மாட்டாங்க. இன்னைக்குதான் வந்து வந்து உங்க கால்ல உழுவாங்க, உங்க வீட்டுல தட்டுவாங்க, வேணாம் வேணாம்னா கூட வந்து கொடுப்பாங்க. ஆனா அடுத்த வாரம் அவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, அவர் தான் இருப்பார். அதனால அவருக்கு தான் நீங்க மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. உங்க படிப்புங்க, உங்க பிள்ளைங்களோட வருங்காலத்திற்கும் வேலை வாய்ப்புக்கும் படிப்புக்கும் மாம்பழ சின்னம் தான் உத்தரவாதம் கொடுக்கும் என்பதை கூறிக்கொண்டு மறக்காதீங்கம்மா. நமது சின்னம், நமது சின்னம், ஏழைகளின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான சின்னம். நன்றிம்மா, ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு. மறக்காம ஒரு ஓட்டை கூட பிரிக்காம போடுங்க. பிரிச்சுட்டீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. பிரிச்சு போட்டுறாதீங்கம்மா, தயவு செய்து. நன்றிமா, நன்றி.